மதுரையில் பிரம்மாண்டமாக நடைபெற்ற முருக பக்தர்கள் மாநாடு, ஏராளமானோர் பங்கேற்பு. தமிழ்நாடு ஆன்மீக பூமி என்பதை நிரூபிக்கின்ற மாநாடு, மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேச்சு. இந்துக்களின் வாழ்வியல் முறைக்கு பிரச்சினை, அண்ணாமலை பேச்சு. இந்துக்களுக்கு வாழ்த்து சொல்லாதவர்களுக்கு தமிழக மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்ற நிலை உருவாக வேண்டும், தமிழிசை பேட்டி. விடியா திமுக ஆட்சியில் குறையும் முதலீடுகள், எடப்பாடி பழனிசாமி கண்டனம். ஏழு உயரமான மலைகளில் ஏறி சாதனை படைத்த முத்தமிழ் செல்வி, துணை முதல்வர் உதயநிதி பாராட்டு. திமுக கூட்டணி உடையும் என அதிமுக பாஜக பகல் கனவு, செல்வ பெருந்தகை பேச்சு. பழைய ஓய்வூதிய திட்டம், அரசு ஊழியர்கள் இருபது ஆண்டுகளாக ஏமாற்றப்பட்டு வருவதாக அன்புமணி குற்றச்சாட்டு. பாகிஸ்தான் உடனான சிந்து நதிநீர் ஒப்பந்தம் மீண்டும் செயல்படுத்தப்பட மாட்டாது, அமைச்சர் அமித்ஷா திட்டவட்டம். இஸ்ரேல் ஈரான் இடையிலான மோதல், இந்தியா அமைதி காப்பது ஏன் என சோனியா காந்தி கேள்வி. ஈரான் மீது தாக்குதல், ரஷ்யா கடும் கண்டனம். போர் பிரச்சனைகளை தீர்க்காது, மாறாக காயங்களை மேலும் ஆழப்படுத்தும், போப் லியோ கருத்து. பகல்காம் தாக்குதல், பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்த இருவர் கைது. கோவை, திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று மழைக்கு வாய்ப்பு, வானிலை மையம் தகவல். தமிழகத்தில் வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை மிதமான மழை பெய்யும், வானிலை மையம் கணிப்பு. தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.